ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அமேசான் காடுகளோட மத்தியில அடர்ந்த மரங்கள் தாவரங்களுக்கு மத்தியில உள்ள எத்தனையோ ஆபத்தான விலங்குகளுக்கு மத்தியில இணையற்ற வலிமையும் அளவும் கொண்டது தான் இந்த ஜாகுவார். அமேசான் காட்டுக்குள்ள என்னதான் ஆபத்தான அனகோண்டாக்கள் முதலைகள் இருந்தாலும் எதுக்கும் பயப்படாம அமேசான் காட்டுல கிங்கா இருக்கிறது தான் இந்த ஜாகுவார். இதை பத்தின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். இந்த உலகத்தில் உள்ள பூனை குடும்பத்திலேயே மூன்றாவது பெரிய பூனை தான் இந்த ஜாகுவார். அதாவது ஒரு சிங்கம் புலிக்கு அடுத்தபடியா இருக்கு. இது ரெண்டரை அடி உயரமும் ரெண்டு மீட்டர் நீளமும் நூத்தி இருபது கிலோ எடை வரைக்கும் இருக்கும். இந்த ஜாக்குவார்கள் அதோட வலிமை மற்றும் சுறுசுறுப்பையும் சம அளவுல கொண்டிருக்கான். ஒன்று அங்குலம் நீளம் கொண்ட கூர்மையான நகமும் மூன்று அங்குலம் நீளம் உள்ள கடுமையான பற்களை வச்சு இரையை எளிதில் வீழ்த்தக்கூடியது. ஒரு சிங்கம் புலியை விட இது சிறப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஜாக்குவாரோட வேட்டை நுட்பம் தான். ஒரு சிங்கம் புலி போல இல்லாம ஜாக்குவார்கள் ஒரு தனித்துவமான வேட்டையாட உத்தியை பயன்படுத்துதான். இது தன்னுடைய வேகம் சுறுசுறுப்பை மட்டுமே நம்பாம பொறுமை மற்றும் துல்லியத்துல ரொம்ப கவனமா இருக்கு. ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் ஒரு இரையை தாக்கிறதுக்கு பின் தொடர்ச்சுன்னு வைங்களேன், சரியான நேரத்துக்காண்டி காத்திருக்குமா. சரியான நேரம் வந்த உடனே துல்லியமா வேட்டையாடுமா. குறைந்த முயற்சியிலேயே வெற்றிகரமா வேட்டையாடுறது. அது மட்டும் இல்லாம இதை பத்தின ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா இதோட கடித்திறன். இதோட கடித்திறன் பாத்தீங்கன்னா இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பவுண்ட் அழுத்தத்துல கடிக்குமா. மொத்த பூனை குடும்பத்திலேயே இதோட கடித்திறன் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது ஒரு சிங்கம் புலியை விட கடித்திறன் இதற்கு அதிகமா. அது மட்டும் இல்லாம ஜாக்குவார்கள் மணிக்கு கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடுமா. ஜாக்குவார்கள் பொறுத்த வரைக்கும் புலி சிங்கம் போல வேகமான தாக்குதல் நம்பி இல்ல, ஒரு சரியான தருணத்துக்காண்டி பொறுமையா காத்திருந்து தன்னோட இரையோட மண்டையோட்ட சரியா கடிக்குமா. அந்த கடி அசைய முடியாம முடக்கிடுமா. ஜாக்குவாரோட கடித்திறன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரம் பவுண்டு. ரெண்டாயிரம் பவுண்ட் அழுத்தத்துல ஒரு இரையோட மண்டையோட்டை கடிக்கும் போது மண்டையோடு நசுங்கிரும். அது மட்டும் இல்லாம ஜாக்குவார்களுக்கு ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்கு. அதாவது தான் எந்த இரையை கொல்ல போறோமோ அது எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, அந்த விலங்கோட எந்த பகுதியில கடிச்சா அந்த விலங்கு உயிரிழக்கும்னு ஜாக்குவார்கள் முன்கூட்டியே கணிச்சு வச்சிருமா. அந்த அளவுக்கு ரொம்ப கூர்மையான புத்திசாலிகளாம். இந்த ஜாக்குவார்கள் பார்க்கறதுக்கு சிறுத்தை போலவே இருக்கும். ஆனா சிறுத்தையோட உடம்புல உள்ள புள்ளிகளுக்கும் இதோட புள்ளிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இதோட அழகான தோலுக்காகவே இது அதிகமா வேட்டையாடப்பட்டுச்சு. இது பெரிய தலையும் கடினமான தாடையும் இதோட வாலும் காலும் கொஞ்சம் சிறுசா தான் இருக்குமா. இது பார்க்கறதுக்கு உருவத்துல மிகப்பெரியதாகவும் முரட்டுத்தனமாகவும் இருக்கும். இதோட இருப்பிடம் மற்றும் இதோட குணத்தை பார்க்கும்போது இது முக்காவாசி புலியோட குணத்தை போலவே இருக்கும். அடர்த்தியான மலை காடுகளே இது அதிகமாக விரும்புமா. அது மட்டும் இல்லாம புலியை போலவே ஜாக்குவார்களும் நீச்சலை விரும்பும் குணம் கொண்டதான். ஜாக்குவார்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தனித்து தான் வசிக்கும். பதுங்கி இருந்து பாயறதுல புலியை விட ஒரு படி மேலே இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.